இது ஸ்ரீதேவியோட ரிப்போர்ட். ஸ்ரீதேவியை கேங் ரேப் பண்ணியிருக்காங்க. அவளோட பெண் உறுப்பை செதைச்சிருக்காங்க. ரேப் பண்ணுறப்போ தேவிக்கு ஃபிட்ஸ் வந்திருக்கு. அதுலேயே அவள் இறந்துட்டா. ஆனால் அதுக்கப்புறம் கூட அவளை விடாமல் ரேப் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன். உங்கள் ஆளை அனுப்பி வாங்கிக்கோங்க. கார்த்திகேயன், என்ன ஆனாலும் அவனுங்களை விட்டுறாதீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, ஐயோ விட்டுருங்க சார்.
சார், எதுக்கு சார் சும்மா எவிடன்ஸ் இல்லாம அடிக்கிறீங்க? அப்புறம் நான் கோர்ட்ல கேஸ் கொடுப்பேன் சார்.
உள்ள போடா போடா.
Sir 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 sir.
ம்
Okay sir. Okay sir. ஏய், சொல்ற வரைக்கும் அடிச்சிட்டே சொல்றா.
சொல்றா. சார் விட்டுருங்க சார், வலிக்குது சார்.
சொல்றா. டேய் சொல்றா.
ஆ ஆ ஆ ஆ முடியல சார்.
அட்றா. சொல்றா. டேய்
சார் விட்டுருங்க சார். ஆ ஆ முடியல சார், விட்டுருங்க சார்.
ஆ
ஆ
ஏய், சட்டையை கழட்டுறா நீ. கழட்டுறா.
சார் விட்டுருங்க சார். ஆ ஐயோ சார் முடியல சார்.
வேகம் வேகம் வேகம்.
சார் ரொம்ப வலிக்குது சார், விட்டுருங்க சார்.
ம்,
ஆ ஆ
வேகமா அவரு சொல்றா. டேய்
சார்
சொல்றா சொல்றா.
எனக்கு தெரியாது சார்.
டேய், சின்ன பொண்ணை ரேப் பண்ணிட்டு நடிக்கிறீங்களா?
சார் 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 அவர் அடிக்காதீங்க சார்.
பொய் சொல்றா, பொய் சொல்றா.
சார் அவர் அடிக்காதீங்க சார். சார் சார் அவர் அடிக்காதீங்க
சொல்றா. சொல்றா.
சார்.
ஆ ஆ சார் விட்டுருங்க சார், முடியல.
சார் அவர் அடிக்காதீங்க சார். நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
ஐயோ
அவர் அடிக்காதீங்க சார்.
ஆ ஆ முடியலடா டேய், வலிக்குதுடா. ஆ ஆ
நான் எதுவுமே பண்ணல சார்.
ஆ ஆ ஐயோ.
என்ன நடந்துச்சு சொல்லு.
அன்னைக்கு நைட்டு என் ஃப்ரெண்டு யாமினோட சைட்டுக்கு போயிட்டு வந்தோம்.
யாமினுக்கு இப்படி ஒரு விஷயம் தெரியும்னு எதிர்பார்க்கவே இல்லைடா.
ம் ஆமாண்டா, செம்ம பவராக தான் இருக்கு.
செம பவராக இருக்குல்ல?
ஆ மச்சான்.
ஒரு மார்க்கமாக இருக்குடா.
எனக்கும் தான்.
ம்
முடியல மச்சான்.
ஐயாதானா? நானா நான் நான் என்னண்ணா பண்ணுறீங்கண்ணா?
டேய் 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 வா இங்கே வா இங்கே வா டேய் இங்கே வா வா வா. ஏய் அமைதியா இருடா.
அண்ணா அண்ணா என்னண்ணா பண்ணுறீங்க அண்ணா?
ஏய் ஏய் ஒரு இடத்துல இருறா இருறா.
அண்ணா விடுங்கண்ணா. அண்ணா நான் இவ்வளோ பண்ணாதீங்கண்ணா. அண்ணா அண்ணா நான் பாவம்ண்ணா, விடுங்கண்ணா அவங்களண்ணா. ஐயோ
டேய் இவன் நம்ம எதிர் வீட்டு பொண்ணு இல்லை, இவன் எப்படி இங்கே வந்தா?
அதை பற்றி பேச இப்போ நேரம் இல்லை.
சரி இப்போ என்ன பண்ணுறது நம்ம?
இப்போ வெளியே எடுத்துகிட்டு போனால் மாட்டிப்போம்.
ம்
ஒரு நாள் போகட்டும், நிலமை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி
சரி வா மச்சான், அடுத்து நம்ம பார்க்கலாம்.
சரி
ஐயோ ஐயோ.
ஏய் தூக்குங்கடா.
தூக்குடா தூ.
என்ன முடி இருக்கோ தூக்கடா.
வெயிட்டாக இருக்கு. மச்சான் ஒழுங்கா.
சார் சார் நான் அன்னைக்கு சைட்டில் நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு உயிர் இல்லை சார். யாரோ கொன்னுட்டு சைட்டில் போட்டு போயிட்டாங்க சார். அதுக்கப்புறம்தான் இவங்கெல்லாம்.
தா இளங்கோ வேற ஃபோன் பண்ணா எடுக்கவே இல்லை. தான் பண்ணியிருப்பானோ, பண்ணிருப்பான்.
வெறி பிடிச்ச நாய்களா, சின்ன பொண்ணு கூட பார்க்காம அப்படி என்னடா உங்களுக்கு காஜ? சாவு சாவு நாய, காஜு பிடிச்ச நாய்களா, சாவுங்கடா.
அம்மா சார்.
ஏய் நீ வா.
ஸ்ரீதேவிங்கிற பொண்ணை ரேப் பண்ணி கொன்னுட்டு பாடியை சைட்டில் போட்டிருக்கீங்க, அப்படிதானே? உண்மையை மட்டும் சொல்லு. நீ அடிக்கடி அந்த சைட்டுக்கு போவேன்னு எனக்கு தெரியும்.
அவன் தான்
மா
சார் விடுங்க சார்.
பண்ணியிருக்கான்.
போமா, ஐயா வந்தா திட்டுவாருமா, நீ போமா
சார் என்னை விடுங்க சார், நான் கதிரை பார்க்கணும் சார். சார் விடுங்க சார், நான் பார்த்துட்டு போயிடுறேன் சார்.
போமா, சொன்னா கேளுமா, போமா.
சார் கதிரை பார்க்கணும் சார்.
ஐயா கோவத்துல இருக்காரு, நிலைமை சரியில்லை, போமா,
அவன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் சார்.
யார் மணி?
நிலைமை சரியில்லை, போ.
சார் என் பேர் நந்தினி சார், கதிரோட ஃப்ரெண்ட் சார். அவனை எதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க? அவன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் சார்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நாங்கள் கண்டுபிடிக்கணும்.
சார் அவன் என்ன பண்ணானாச்சும் சொல்லுங்க சார்.
பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ரேப் சஸ்பெக்ட் அவன் மேலே இருக்கு.
சார் சார் பிப்ரவரி பத்தொம்போது என் பர்த்டே சார். அவன் ஃபுல்லாக என் கூட தான் இருந்தான்.
ப்ரூஃப் காமி. என்ன ப்ரூஃப் இருக்கு உன்ட்ட? சசி, அந்த தண்ணி எடு.
சார் இந்தாங்க சார் தண்ணி.
கிளம்பு நீ முதல்ல, இனிமே இங்கெல்லாம் வரக்கூடாது.
ப்ரூஃப் இருக்கு
யோ, இந்த பையனை முதல்ல அனுப்பிச்சுடியா. அப்படின்னு அவசரம்? பாதியில் விட்டு போயிட்டானா என்ன பண்ணுவ?
சார். அவன் அந்த மாதிரி பையன் இல்லை சார்.
எடுத்து நீ முதல்ல கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஏய், எங்கே போற?
சார் செருப்பு சார்.
சீக்கிரம் சீக்கிரம் எடுத்துன்னு கிளம்பு.
அடி வெளியே வாங்க, உங்களெல்லாம் வச்சுக்கிறேன்.
கதிர் ரொம்ப வலிக்குதா?
Love you D.
சசி, அந்த ஃபோன் எடு.
ஆ இந்தாங்க சார்.
யோ, என்ன என்னையா கிழிச்சிட்டு இருக்கீங்க? கேஸ் எப்பயா முடிப்பீங்க?
கேஸ் முடிஞ்சிருச்சு.
கிழிச்சிங்க.
அக்யூஸ் மூணு பேரையும் மண்டே ப்ரொடியூஸ் பண்ணுறேன் சார்.
ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கும் போலயே, என்னவா இருக்கும்?
கிழிச்சிட்டேனா? சாரிப்பா. ஓகே சார், மண்டே நான் ரிப்போர்ட் தரேன் சார்.
பயங்கரமாக யோசிக்கிறாரு. என்ன ஒன்று நடக்க போகுது போல் இருக்கு. எப்படி இருந்தாலும் நமக்கு ஃபுல் டியூட்டி தான்.
ம் ஐயோ. மேத்யூ
சார்.
மண்டே மூணு பேர் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சிருங்க. மேத்யூ, அப்படியே அந்த சின்ன பையன் ராஜ்பீர் இருக்கான்ல, அவனுக்கு லைட் டிடெக்டர் டெஸ்ட்டும் வர்ஜினிட்டி டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு சப்மிட் பண்ணிட்டுருங்க.
ஆ Okay sir. Ah yes sir.
சைட்டில் அந்த பொண்ணை யார் கொன்று போட்டிருப்பா? அவனை கண்டுபிடிச்சா இந்த கேஸே முடிஞ்சிடும். அவன் தான் மெயின் கில்லர். நீ மண்டே கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லணும்.
ம்
என்கிட்ட சொன்னதை அப்படியே சொல்லணும்.
ம்
அதில் அந்த பொண்ணு ஏற்கனவே இறந்தது மட்டும் சொல்ல வேணாம்.
ம்
அவங்களுக்கும் தெரிய வேண்டாம். அப்புறம் என்ன, இதுக்கப்புறம் ஊருக்கு போக வேண்டியதான். ம் தேவைன்னா நான் கூப்பிட்றேன்.
சரிங்க சார்.
ஏய், என்னாச்சு?
அம்மாவுக்கு ஆப்ரேஷனு. காசு வாங்கினவங்களாம் யாரும் திருப்பி தராமல் ஏமாத்துறாங்க சார். பயமாக இருக்குது.
ம் மேத்யூ,
ஆ இதோ வந்துட்டேன் சார்.
இவங்க யாருக்கும் விலங்க வேண்டாம்.
எஸ் சார். விலங்கு வேணாமா சார்?
வேணாம்.
Okay sir.
எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது சார். எங்களை கோர்ட்டுக்கே கூட்டு போயிடுங்க சார். அங்கே என்ன தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, வாங்கிக்கிறேன் சார்.
உயிர் மேலே அவ்வளோ ஆசை. இருபது வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வெளில வந்துடலான்னு பிளானு. உங்களுக்கு வேறு ஸ்கெட்ச் இருக்குது, அவசரப்படாத. கூட்டு போய் அவங்கள.
போ போய் முட்டி போடு.
ஏய் போங்கடா.
சார்.
லைனா லைனா
போ போ முட்டி போடு, போ
சார் இதோ போகிறேன் சார், போகிறேன் சார், இதோ போகிறேன் சார்,
போடா. ஏய் நீ எங்கே
முட்டி போடு.
போடுறா.
வர? போ அப்படி.
போகிறேன் சார்.
இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஏய் ஒழுங்கா உட்காரு.
ஆ ஆ
சார், உங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்குமா?
நான் ஜட்ஜ் இல்லைம்மா, கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதான் ஃபைனல். ஒரு வேளை தூக்கு தண்டனை கிடைச்சா சந்தோஷம்.
சார், ஒருவேளை இவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கலனா மக்களோட பார்வை சட்டத்து மேலே எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும் தெரியலையே, அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
Sir sir one question.
No no no, இங்கே ஹிந்தி மீடியா வர சொல்லியிருந்தேனே, வந்திருக்கீங்களா?
ஹான் ஜி.
இந்த நியூஸை இவங்க வீட்டில் பார்க்குற மாதிரி திரும்ப திரும்ப போடுங்க.
Okay G.
ஏந்திரிங்க.
ஏந்திரி.
போ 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 போ, ஜீப்ல போ போ வேகமா.
சார். சார்
போ, உள்ள போய் உட்காரு.
ஆ ஏறேன் சார், ஏறேன் சார்.
சார் சார் போகிறேன் சார், போகிறேன் சார்.
எருமாடு மாதிரி இருந்து உள்ள வாடா.
ஏறு ஏறு.
ஏ.